ஏன் தனி குடித்தனம் தேவைன்னு நினைக்கிறீங்க?
எனக்கு ரெண்டு நாத்தனார் இருக்காங்க சார். அவளுக்கு ஒரு பேபி இருக்கு. எங்க பெரிய நாத்தனாருக்கு இப்பதான் பாப்பா பிறந்திருக்கு. அவ அஞ்சு மாசம் அவங்க மாமா வீட்டில் இருக்கிறத எங்க அத்தை வீட்டில் இருக்கிறதுக்காக வந்திருக்கா. எனக்கு வந்து ஒன் இயர் பேபி இருக்கு. நானும் ஃபீட் பண்றேன், அவளும் ஃபீட் பண்றா. எங்களுக்குள்ள இருக்க ரிலேஷன்ஷிப் எப்படி ஆயிடுச்சுன்னு பார்த்தீங்கன்னா, நாங்கள் மாற்றி மாற்றி அவள் எங்கேயாச்சும் வெளியே போனால் அவளோட குழந்தைக்கு நான் ஃபீட் பண்ணுறேன், நான் எங்கேயாச்சும் வெளியே வந்தேன்னா என்னோட குழந்தைக்கு அவள் ஃபீட் பண்ணுறா. இந்த ஒரு உறவு இருக்குல்ல சார், அது தனியாக இருக்கும் போது தான் அது நிலச்சிருக்கு. என்னோட சிஸ்டரை விட எனக்கு அவளுங்க ரெண்டு பேர் மேலே ஒரு தனி பாசம்.
எங்கள் அம்மா வந்து கிட்டத்தட்ட தேர்ட்டி இயர்ஸாக வந்து ஜாயின்ட் ஃபேமிலியாக இருந்தாங்க. எங்கள் அப்பாவோட பிறந்தவங்க வந்து ஆறு பேர். எங்கள் அம்மா எல்லாரும் வெளியே தனியாக வர்றப்ப பார்த்தீங்கன்னா அவங்க கையில் ஒரு ரூபா கிடையாது, ஒரே ஒரு ரூபா கிடையாது. எல்லாம் உழைச்சி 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 அவங்க சேர்த்துக்கிட்டாங்க. எங்க என்னோட அண்ணன் ரெண்டு பேர் தனியாக, மூணு பேர், அஞ்சு பேர் வெளியே வரப்போ ஒரு ரூபா கிடையாது. வாடகை வீட்டுக்கு போய் வாடகை கொடுக்க கூட காசு கிடையாது. அந்த மாதிரி தான் தனியாக வந்தாங்க. ஸோ இதுதான் சார் அந்த ஜாயின்ட் ஃபேமிலி. அது எங்கள் அம்மா அப்பாவோ நீங்கள் மேரேஜ் ஆன அப்புறம் தனியாக வந்தாங்கன்னா கண்டிப்பாக அவங்களால ஏதோ ஒன்று சேஃப்டி பண்ணியிருக்க முடியும். ஏன்னா அந்த காலத்தில் அவ்வளோ கஷ்டப்பட்டு ஒர்க் பண்ணவங்க தான். ஏதோ ஒரு ஒன்றுமே இல்லை, ஒரு ரெண்டு சென்ட் இடம் வாங்கி போட்டுக்க முடியாது, இல்லைன்னா ஒரு சின்ன ஒரு ஒரு சின்ன வீடு கட்டிருக்க முடியாது. அந்த டைமில் ஜாயின்ட் ஃபேமிலிக்காக அவங்க உழைச்சி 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 போட்டு அவங்க அப்படியே போயிட்டாங்க. அதுக்கப்புறம் தனியாக வந்து கஷ்டப்பட்டு நான் எங்களெல்லாம் வளர்த்தாங்க, வளர்க்க வளர்த்து படிக்க வச்சாங்க. ஸோ அதே கஷ்டத்தை என்ன படக்கூடாதுன்னு சொல்லிட்டு தான் அவங்கள தான் என்னை தனியாக வச்சாங்க.
அங்கே எல்லாரும் ஜாலியாக இருக்க, நான் ஃப்ரீடம் இருக்குது, என் லைஃப் ஸ்டைல், நான் டெசிஷன் மேக்கிங் எல்லாம் சொல்கிறாங்க. ஆனால் எல்லார் மனசுலையும் ஒரு மூலையில் ஒரு குற்ற உணர்ச்சி இருக்கும். பெரியவங்களை வயசானவங்களை நம்ம தனியாக தனி தவிக்க விட்டு வந்துட்டோன்ற. ஸோ அந்த உணர்ச்சி இருக்கா இல்லையான்னு மட்டும் கேட்டு சொல்லுங்க.
இவங்க அம்மா அப்பா வேண்டாம், இவங்க அம்மா அப்பா வேணான்னு சொல்லிட்டு நாங்கள் ஒதுங்கி வரல. அவங்களுக்கு தேவையான சப்போர்ட் எல்லாம் நாங்கள் மந்த்லி அவங்களுக்கு என்னென்ன தேவை எல்லாமே நாங்கள் வந்து பண்ணிக்கிட்டு தான் இருக்கோம். ஸோ தூரமாக இருந்து பண்ணுறோம், அவ்வளோதான்.
பில்லுக்கு காசு மட்டும் ஜிபே பண்ணுறது பேர் வந்து பண்ணுறது கிடையாது. கிட்ட இருந்து போய் பண்ணுங்க.
நீங்களும் அதான் சொன்னீங்க, நீங்களும் அதான் சொன்னீங்க, வீட்டில் எல்லாம் ஷேர் பண்ணி தான் பண்ணுறோம் ஃபினான்ஸ் எல்லாம், அதுதான் பண்றீங்க.
ஆமாம், நான் நானே கூட்டு போவேன் ஹாஸ்பிட்டலுக்கு, நான் கூட்டு போவேன் மெடிக்கல் செக்கப்புக்கு நான் கூட்டு போவேன்.
நாங்கள் தூரமாக இருந்து பண்றோம், நீங்கள் உள்ள இருந்து பண்றீங்க. ரெண்டுக்கு டிஃபரன்ஸ்லாம் இல்லை ரொம்ப.
நீங்கள் ஜிபே மட்டும் தான் பண்ணுவீங்க. நீங்கள் பொங்கல் தீபாவளிக்கு மட்டும் தான் ஊருக்கு போவீங்க. ஆனால் இங்கே அப்படி இல்லை. ஸ்கூல் விட்டு வந்தால் நான் தான் கூப்பிட போவேன், ஹாஸ்பிட்டல் வேணா நான் தான் கூட்டு போவேன், பிளட் செக்கப் நான் தான் கூட்டு போவேன், ரிப்போர்ட் நான் தான் கலெக்ட் பண்ணுவேன். எல்லாமே நானு ஒய்ஃபு எல்லாரும் ஒன்றா சேர்ந்து தான் பண்ணுறோம். நீங்கள் ஜிபே பண்ணுறதுனால அந்த அஃபெக்ஷன் வந்து இருக்குன்னு நீங்கள் நம்பிட்டு இருக்கீங்க. அப்படி இல்லை.